எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
ஓம் குருவே துணை. அரியோம் நன்றாழ்க குருவாழ்க குருவே துணை. எவ்வாளை மறந்தாலும் குருவாளை மறமாட்டேன். ஓம் பம் வாராகி நம, ஓம் பம் வாராகி நம, ஓம் பம் வாராகி நம. நவகோள்கள் மகிழ்ந்து உலகோர் அனைவருக்கும் நன்மை செய்யட்டும். நாட்டில் வந்து மழை மாறி பெய்து சகல ஜீவராசிகளும் சந்தோஷமாக இருக்கட்டும். நான் வணங்கக்கூடிய பரி வாராகியனுடைய பரிபூர்ண கடாட்சம் உலகம் பூரா கிடைக்கட்டும். ஒரு அற்புதமான நிகழ்ச்சியில் க ராஜநிலை டிவியில் வந்து எனக்கு வாய்ப்பு கொடுத்த ஐயா அவர்களுக்கு நன்றி, வணக்கம். அத்துடன் வந்த நிகழ்ச்சியில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை நம்ம சொல்றதுக்கு தயாராக இருக்கிறோம் அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். ஏன்னா வந்து வாழ்க்கை என்பது வாழ்வதற்கே நம்ம சொன்ன மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. இப்போ இன்றைய இன்றைய காலத்தில் வந்து அந்த இளைஞர்களுக்கு வந்து அந்த நோக்கம் இருக்குதாங்கிற ஒரு விஷயத்தை அப்படியே சொன்னேன். இப்போ நோக்கத்தை நிறைவேறுவர்கள் கண்டிப்பாக ஆழ் மனசில் இருக்கிற பதிவுகளை அகற்றப்ப தெரியணும். ஆழ் மனசில் ஒரு பதிவு ஆயிக்கும், என்னால் முடியுமா முடியாதா. பெரும்பான்மை எல்லாருக்குமே வந்து வாய்ப்பு கிடைக்கிறது இல்லை, நான் ஜெயிக்க முடியறது இல்லைங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. அப்போ மனசில் வந்து அந்த ஆழ் மனதில் பதிவாயிருது. ஆழ் மனதில் பதிவான எண்ணங்கள் தான் வெளியே வரும். நீங்கள் யார் யார் கூட பழகுறீங்களோ, பாசிட்டிவ் எனர்ஜி கூட பழகுறீங்களோ, நெகட்டிவ் இருக்கிறவங்க பழகுறீங்களோ, அந்த பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கிறவங்க பழகும் போது உங்களுக்கு பாசிட்டிவானது ஆழ் மனதில் பயந்து உங்களுக்கு நன்மை கொடுக்கும். நீங்கள் பே பேசுகிறதே பாசிட்டிவாக பேசி பழகணும் எல்லாருமே. அப்போது பாசிட்டிவ் மட்டும்தான் ஜெயிக்க வைக்கிது அப்படின்னு சொல்லி ஒரு சொல்ல முடியும். இப்போ நெகட்டிவாக நம்ம முடியாது முடியாதுன்னு சொல்ல சொல்ல அது நம்மகிட்ட வந்து முடியாது முடியாதுன்னு சொல்லி நம்ம இடம்லயே பதிவாகி அது நம்மளுக்கே அந்த நன்மை கொடுத்து தீமை கொடுக்கறதுக்கு ஆரம்பிச்சிடும். ஸோ வந்து என்னன்னா வாழ்க்கையில் எல்லாருமே வெற்றியாளர்கள் தான். உலகில் உள்ள எண்ணூறு கோடி பேரும் வெற்றியாளர்கள் தான். எல்லாருமே திறமசாலி தான். எல்லாருக்குமே வாய்ப்புகள் எல்லா பக்கமும் உண்டு. அதனாலதான் வந்து தனுசு ராசியோட அமைப்பு என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆகாயத்தை பார்த்துருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வில்லு அப்படி ஆகாயத்தை பார்த்த மாதிரி தான் இருக்கும். ஆகாயம் என்னன்னா பிரபஞ்சத்திலேருந்து எல்லா விஷயங்களும் வருது, நீ பிரபஞ்சத்தை நோக்கு அப்படின்னு சொல்லி தான் சொல்றாங்க. வேதாத்திரி மகரிஷி ஐயா அவரும் கூட வந்து கையை நீட்டி தான் கேட்டார். அப்போ இந்த பிரபஞ்சத்தை தான் காமிச்சார். எல்லா சக்தியுமே வந்து பிரபஞ்சத்துல இருந்தா சக்தி வருது அப்படிங்கிற ஒரு விஷயம் வச்சுக்கணும். ஸோ வந்து அந்த தியானம்ங்கிறது ஒரு அற்புதமான விஷயம். தியானத்தின் மூலம் தான் வந்து நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் போர்க்க முடியும். அதுக்கு வந்து நமக்கு ஏதாவது ஒரு தெய்வங்கள், ஏதாவது ஒரு மந்திரங்கள், ஏதாவது ஒரு விஷயங்களை நம்ம பண்ணும்போது தான் நம்ம ஜெயிக்கிறோம். அப்போ மனசுல வந்து இருக்கிற நெகட்டிவே விளக்கணும். அதுக்கு நெகட்டிவ் விளக்குறதுக்குன்னா மூச்சு பயிற்சி. அப்ப நம்ம ஏற்கனவே சொன்னோம்னா இயமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி. இதுல வந்து என்னன்னா இந்த மூச்சு பயிற்சி நம்பர் ஒன் பயிற்சி. உள்ள மனசுக்குள்ள இருக்கிற விஷயங்கள் பூரா கொண்டு போனது. தினசரி மூச்சு பயிற்சி பண்ணும்போது எனர்ஜி அன்னைக்கு நாள் பூரா நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் பண்ணி பாருங்க, ஏறக்குறைய அன்றைய நாள் வரைக்கும் முழுசாக பண்ணக்கூடிய எனர்ஜி பூரா நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ மூச்சு பயிற்சி ரொம்ப அவசியமானது. அப்போ மூச்சு பயிற்சி பண்ண முடியும். ஏதாவது மந்திரங்களை நோக்கி நம்ம பண்ணும் ஜபிக்கும் பொழுது ஏதாவது ஒரு இடத்துல முக்கியமான இடங்கள் இருக்கலாம். மந்திரங்கள் ஜபிக்கக்கூடிய இடங்கள் என்னன்னா, வீட்டில் உட்கார்ந்தால் ஒரு மடங்கு பலன். அதே மாதிரி கட்டுத்தரையில் உட்கார்ந்தால் நூறு மடங்கு பலன். அதே மாதிரி ஒவ்வொரு இடங்களுக்கும் அது மாதிரி பலன் சொல்லும்போது என்னன்னா, தெய்வங்களுடைய கோயில்கள், சன்னதிகள் இதுல எல்லாம் போது பல கோடி மடங்குகள் பவர் இருக்குது. மலையில் விழுந்தால் கோடி மடங்கு பலன். அப்போ மலை உச்சியில் போய் உட்காந்து நம்ம திருவண்ணாமலையிலேயே பார்க்குறோம். மலை உச்சியில் வந்து அந்த ஜோதி வெளி வருவார் போது பௌர்ணமி உச்சிக்கு மேலே அப்போ சூரியனை பார்க்குறோம். ஏன்னா வந்து உலகத்திலேயே வந்து மலையை தாண்டி போகாத ஒரே இடம் வந்து சூரியன். வந்து எங்கிருந்து பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து பார்த்தா அங்கே தூரத்தில் தெரியும். மேலே ஏறும்போது சூரியன் வந்து திருவண்ணாமலை தாண்டி ஒன்று வலது பக்கம் போகும், இடது பக்கம். சூரியர் சந்திரனே மலை சுத்துறாங்க அப்படிங்கிற ஒரு கணக்கு ஒன்று இருக்குங்க. நேராக வந்து மலையை தாண்டி இப்போ நம்ம கண்ண நம்ம பார்வையிலையும் எங்கிருந்து பார்த்தீங்கன்னாலும் சூரியன் நேர கிழக்கு இருக்க மாதிரி தெரியும். அப்புறம் பார்த்தா வரும்போது என்னன்னா வலது பக்கம் இடது பக்கம் போயிரும்படிய நேராக இது வரைக்கும் சூரியன். அப்போ சூரிய சந்திர திருவண்ணாமலை சுத்துறாங்கன்னு அர்த்தம். அப்போ நம்மளுக்கு என்னன்னா அங்கிருந்து வழிபடும் போது திருவண்ணாமலையிலிருந்தோ அதாவது ஏதாவது மலையிலிருந்து விழும்போதோ சூரியனுடைய ஆற்றல் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்றாங்க. ஏன்னா திருவண்ணாமலை வந்து ஜோதி வடிவாக சிவன் இருந்த இடம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லிக்கிறாங்க. அப்போ நம்மளுக்கு என்னன்னா இது மாதிரி இடங்கள் உட்காரும்போது பாசிட்டிவாக பேசக்கூடிய ஆளுகள் உட்காரும்போது பாசிட்டிவான சிந்தனை ஏற்பட்டு எல்லாருமே ஜெயிக்கலாம். என்னால் முடியாதுன்னு மனசில் பதிவு பண்ணிட்டாங்கன்னா யாருமே தோற்று போயிடுவாங்க அப்படிங்கிற எந்த விதமான மாற்றமும் இல்லை. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், முதல் இடத்தையுமே என்னன்னா முதல்ல வந்து பழகக்கூடிய விஷயங்களை வந்து நல்ல கருத்துக்களை எழுதுறது, படிக்கிறது, காலை தியானம் பண்ணுறது பண்ணலாம். இதே மாதிரி கொஞ்சம் ஆன்மீகத்தில் ஈடுபாடு இருக்கிறவங்க வந்து காலையில் விளக்கு வைக்கலாம், காலையில் விளக்கு வச்சுட்டு வரலாம். அப்போ அப்போ காலையில் விளக்கு வைக்கிறது எப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப அற்புதமான மாற்றத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்கள். வெறும் வந்து நல்லெண்ணெயில் போட்டு தீபம் போட்டு காலையில் ஏற்றிட்டு வந்தோம்னாவே அந்த வாழ்க்கையில் மாற்றம் கிடைக்கும். அதே மாதிரி குடும்பத்தில் எனக்கு பிரச்சனையாக இருக்குது, தியானம் தியானம் பண்ண முடியல அப்படின்னு சொன்னோன்னா அதுக்கு ஒரு அற்புதமான ஒரு எண்ணெய் உண்டு. என்ன எண்ணெய் அப்படின்னு கேட்டிங்கன்னா வெறும் சாதாரண நல்லெண்ணெய் நல்ல செக்கெண்ணெயாக வாங்கிக்கலாம். அல்லது நம்மளுக்கு அல்லது உங்ககிட்டவே வந்து எண்ணெய் கிடைக்குது அப்படின்னா நல்லெண்ணெய் கிடைக்குதுன்னா அந்த நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். பியூர் அந்த பியூர் எண்ணெயாக இருந்தால் நல்லாயிருக்கும். சரிதானுங்களா? அந்த பியூர் எண்ணெயை தீபம் ஊற்றி, தீபம் அது அதாவது அகல் விளக்கில் எண்ணெய் ஊற்றி கொண்டு அதுக்கு மேலே நம்ம திரி போடுறோம். ஃபஸ்ட்டு வந்து திரியெல்லாம் போடக்கூடாதுங்க, சரிங்களா? ஃபஸ்ட்டு விளக்கு சுத்தமான விளக்கு அகல் விளக்காக இருக்கணும். விளக்கெல்லாம் தொடச்சிக்கணும். அதில் உள்ள கரிப்பெல்லாம் கருவல்ல அந்த அந்த ஏற்கனவே முதல்ல எரிஞ்ச அந்த கரியெல்லாம் இருக்கக்கூடாதுங்க. அப்போ அந்த கருப்பெல்லாம் எடுத்து போட்டு திரி போட்டு ஏற்றி வச்சுட்டு விளக்கு ஏற்றணும். ஏற்றிட்டு அந்த விளக்கு திரிக்கு பக்கத்தால் ஒரு டைமண்ட் கல்கண்டு, விளக்கு திரிக்கு பக்கத்தால் ஒரு டைமண்ட் கல்கண்டு தினசரி வச்சுட்டு வாங்க. பூஜைக்கு வைக்கிற போது போய் வச்சுட்டு வாங்க.
ஏறக்குறைய குடும்பத்தில் வந்து கணவன் மனைவி ஒற்றுமையாக இருப்பார்கள். முதல் ஒரு விஷயம், கணவன் ஒன்று ஒற்றுமையாக இருப்பாங்க. பிரிந்து சென்ற கணவன் மனைவி ஒன்று சேர்வார்கள். இப்போ இது ரொம்ப சிம்பிளான ஒரு பரிகாரம் இது. இப்போ இந்த எண்ணெய் ஏற்கனவே வந்து ஒருத்தர் செஞ்சு ஒரு ரெண்டு மூணு பேர் செஞ்சு வியாபாரம் பண்ணியிருக்காங்க. கல்கண்டு தீபம் அப்படிங்கிற அடிப்படையில் குண கணவன் மனைவி ஒற்றுமைக்குன்னு சொல்லி தீபம் போட்டு பண்ணிட்டு இருக்காங்க. அதனால இது வந்து கல்கண்டு நம்ம அதை அப்படி ப்ரிப்பேர் பண்ணும்போது கொஞ்சம் வேறு விதமாக ப்ரிப்பேர் பண்ணணும். கல்கண்டை வந்து பொடி பண்ணி அதை சக்கரை பாகு மாதிரி கலக்கி அப்புறம் இந்த எண்ணெயில் ஊற்றி மிக்சிங் பண்ணி சூடு பண்ணி எல்லாம் பண்ணணும். வெறும் கல்கண்டு தான், அதையவே வெறும் தீபம் ஊற்றிக்கலாம். இல்லை நமக்கு இதெல்லாம் ரொம்ப சிம்பிள் அப்படின்னா அந்த கல்கண்டு தீபத்தை வந்து நம்ம போட்டு வச்சிருவோம். இதில் வந்து அழகாக ரிசல்ட் கிடைக்கும். அதாவது பிரிந்து போனவர்கள் ஒன்று சேர்வார்கள், எல்லாருமே வெற்றி கொடுப்பாங்க சார். நம்ம அனுபவத்தில் நிறைய பிரிஞ்சு போனதெல்லாம் ஒன்று பேர் போ, அதாவது ரெண்டு பேர் கணவன் மனைவி சண்டை போட்டு ரெண்டு பேர் பிரிஞ்சுக்குவாங்க, அவங்களும் கூட ஒன்று சேர்றதை நான் கண்ணில் பார்த்துருக்கேன். ஏன்னா வந்து ஒரு அற்புதமான ஒரு கல்கண்டு வழிபாடு குடும்ப ஒற்றுமை. அப்போ இதெல்லாம் என்ன பண்ணாலும் நம்மளுக்கு மனசு நிம்மதி இல்லைங்கிறவங்க இந்த தீபம் போடும்போது மனசு நிம்மதி வந்துடும். ஏன்னா குடும்பத்தில் வந்து என்னன்னா கான்ட்ரவர்சி, இது மாதிரி சண்டை தகராறு இதெல்லாம் இருந்ததுன்னா நிம்மதியாக அவன் பூஜை பண்ண முடியாது, யாருமே பூஜை பண்ண முடியாது. அமைதியாக இருந்தால் தான் பண்ண முடியும் நிறைய விஷயங்கள். அதே மாதிரி நமக்கு எங்க அமைதியாக உட்கார்ந்து இருக்கிறீங்களோ அப்போ தியானம் பண்ணா தான் அந்த தியானத்தோட முழு இருக்கு. சண்டை போட்டு போய் தியானம் பண்ணோம்னா எந்த விஷயம் நடக்காது. ஒரு எங்க போனாலுமே சண்டை இருக்கிற இடத்துல போனால் எங்க இருக்கும்? நீங்க ஒரு ஹோட்டல் கடைக்கு போறீங்க, சாப்பிட போறீங்க, அங்கே வந்து சர்வர் வந்து சண்டை போட்டாங்க, யாரோ ஒரு சண்டை போட்டு சர்வர் பண்ணி நீங்க அங்கே சாப்பிட்டு என்ன பிரயோஜனம் சொல்லுங்க பார்க்கலாம். அவன் வந்து சந்தோஷமா கொண்டு வந்து உணவு கொடுக்கும் போது அந்த சந்தோஷமான ஒரு விஷயம் நடக்கும். அவன் க டென்ஷன்லயோ கவலையிலையோ குடும்ப சண்டையில பண்ணாங்கன்னா அது வந்து நம்மளுக்கு ஒரு சந்தோஷமான, ஏன்னா உயர் நம்ம உடம்புல யார் இருக்கா ஊன் உடம்பே ஆலயம் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்றாங்க. தெய்வம் தான் நம்ம உடம்புல உட்காந்துருக்கிறங்கிற ஒரு விஷயம் சொல்றாங்க. அப்ப தெய்வ உடம்புல இருக்க தெய்வத்துக்கு எப்படிப்பட்ட உணவு கொடுக்கணும்? ஒரு சந்தோஷமா எவ்வளவு ஒரு ஒரு சாதாரண மற்றவங்களுக்கு போடும்போது தெய்வத்துக்கே கொடுக்குற உணவு மாதிரி தான் நம்ம கொடுக்குறோம். அப்ப வந்து அங்க அமைதியான ஒரு, அப்ப அந்த என்ன அந்த சத்தம்ங்கிறது என்னது? மந்திரம். அப்ப மந்திரம் என்ன இருக்குது? நல்லாரு சந்தோஷங்கிற வார்த்தை வந்து அங்க இருக்கணும். இங்க வந்து சண்டை போட்டு கொடுக்கும்போது அந்த மந்திர ஒளியானது அந்த உணவில் பட்டுவிடும். ஸோ வந்து எங்க அமைதியா இருக்குதோ எங்க இருக்குதோ அதெல்லாம் பார்த்து இதெல்லாம் செய்யும்போது தான் வாழ்க்கையில அவன் ஜெயிச்சான். கல்கண்டு தீபம் அற்புதமான விஷயம். குடும்ப சண்டை சமாதான பிரச்சனைக்கு வந்து உலகம் எனக்கு தெரிஞ்ச விஷயத்துல நிறைய பண்ணியிருக்காங்க சாமி. ஏகப்பட்ட பேர்கள் வந்து இப்ப நான் ஏறக்குறைய இந்த கல்கண்டு தீபம் வந்து ஏறக்குறைய தொண்ணூத்தஞ்சுல இருந்து நான் கொடுத்துட்டு இருக்கிறேன். நிறைய பேருக்கு. ஏன்னா இப்ப இதெல்லாம் வந்து எதுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா அந்த பரிகாரங்கள் வந்து முதல் முதல்ல வந்து RajanilaiTV சார்பில் வந்து நம்ம கொடுக்குறது ரொம்ப பெருமைப்படுறேன். ஏன்னா இது வந்து உலகம் முழுதும் இருந்தது எத்தனை பேர் பார்த்துட்டு இருக்கீங்க தெரியல. எல்லாருமே நல்லா இருக்கணும். ஒரு விஷயம் இந்த நோக்கம் என்னன்னா நல்லா இருக்கணும். இப்போ சொன்னோம் நல்லா இருக்கணும். எப்போ நல்லா இருக்கும்னு நினைக்கிறோமோ நல்லா இருக்க ஆரம்பிச்சிருவோம் வச்சுங்களா. அப்போ நமக்கு பண்ண வேண்டிய நேரம் காலையில உதய நேரத்துல பண்ண, அப்பதான் நம்ம அமைதியா இருப்போம். காலையில எந்திரிச்சிருப்போம், எந்த டென்ஷன் இல்லாத நேரத்துல வந்து பூஜை முடிச்சிடணும். அப்போ பூஜை முடிக்கும் போது என்னன்னா முழு சந்தோஷமான சூழ்நிலை இருக்கும். அதை மட்டும் தெரிஞ்சுக்குங்க சரிங்களா. அப்போ பூஜை வந்து நம்ம பண்ணியாச்சு, ரெடி பண்ணியாச்சு, தீபம் வச்சாச்சு, சாமி கும்பிட்டாச்சு, இது ஒரு ஓடிட்டு இருக்கு. ரெண்டாவது விதியை மாத்துறதுக்குன்னு ஒரு விஷயம் எல்லாம் இல்லை. ஆனால் இருந்தாலும் கூட ஒரு விஷயம் என்ன அப்படின்னாட்டா இந்த பஞ்சபட்ச சாஸ்திரம்னு ஒன்று இருக்குங்க. இந்த பஞ்சபட்ச சாஸ்திரம் வந்து இதுல வந்து ஊன், நடை, அரசு துயில், ஊன் நடை அரசு துயில். இந்த அஞ்சு செயல்பாடுகள் இருக்கிறத நீங்க பார்க்கலாம். அஞ்சு செயல்பாடுகள் இருக்குது. இதுல வந்து ஊன் நேரமும் அரசு நேரமும் சிறப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அரசு நேரம் நூறு சதம் நன்மையும், ஊன் நேரம் எழுபத்தஞ்சு பர்சன்ட் வந்து நன்மை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லி வச்சிருக்காங்க. ஸோ வந்து அவரவர்களுடைய பஞ்சபட்சி என்னைக்கு அரசு நேரத்தில் தினசரி இருக்கும். அப்ப தினசரி என்னன்னா, இப்ப ஞாயிறு செவ்வாய் வல்லூர் அப்படின்னா ஞாயிறு செவ்வாய் வல்லூர் என்ன பண்ணும்? காலையில வந்து ஊன் பண்ணும், ரெண்டாவது நடை, மூணாவது வந்து பத்து நாற்பத்தி எட்டுல இருந்து ஒண்ணு பன்னெண்டு வரைக்கும் அரசு நேரமா இருக்கும். இப்ப ஞாயிறு செவ்வாய் வந்து வல்லூர் வந்து அரசா இருக்கும். அப்ப நம்ம தெரிஞ்சிட்டுமா, கண்டுபிடிச்சிட்டுமா? இதே மாதிரி தேய்பிரையா இருந்ததுன்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு என்ன பண்ணும், வல்லூர் வந்து முதல் முதல்ல வந்து என்ன பண்ணும், ஊனுக்கு வந்துடும். அப்ப நம்ம என்னன்னா முதல்ல அதிகாரப்பட்சி எது இருக்குதோ அதிகாரப்பட்சியை பேஸ் பண்ணி தான் பலன் நடக்கும். அப்ப நமக்கு என்னன்னா அரசாங்கம், அரசன் தான் அதிகாரம் பெற்றவன் அப்படின்னு அர்த்தம். ஸோ வந்து நம்ம ஊன் பட்சி அதிகாரப்பட்சி வேற விஷயம். ஆனால் இருந்தாலும் கூட அரசு நேரத்தில் வந்து வளர வரைக்கும் நாற்பத்தெட்டு நிமிஷம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பூஜைக்காக நாற்பத்தெட்டு நிமிஷம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த நேரத்தில் விளக்கேற்றி பாருங்கள். மிகப்பெரிய வாழ்க்கையில் ஒரு மாற்றம்ங்கிறது அரசு நேரத்தில் தீபம் ஏற்றுங்க. வேற எதுவுமே பெருசாக பண்ண வேண்டாம். வாழ்க்கையில நீங்க நினைச்ச காரியம் பூரா நடக்கும். நீங்க நல்ல, நானும் இன்க்ளூடிங் my self, நானும் அதே தான். நான் அரசு நேரத்தில் நான் தீபம் ஏற்றி கொண்டு வந்திருக்கிறேன் கொண்டிருக்கிறேன். நிச்சயம் வந்து என்னை பொறுத்தளவு சுற்றிலும் நல்லா பாசிட்டிவ் எனர்ஜி தான் இருக்குது. எல்லாத்தையுமே நல்லா இருக்கிற வார்த்தை தான் சொல்லுவோம். அப்போ வந்து என்னன்னா பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கிற இடத்துல தான் நம்ம ஜெயிக்க முடியும். நெகட்டிவ்குள்ள வரும்போது தோத்துருப்போம் அப்படிங்கிறது. அப்போ வந்து என்னன்னா யார் யாரு கூட பழகுறோமோ, உன்னால் முடியும், you can do அப்படின்னு சொல்றவங்க கூட பழகுங்க. உன்னால் முடியாதுன்னு சொல்றவங்க கிட்ட வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. இதுதான் அடிப்படை விஷயம். யாரா இருந்தாலும் தன்னோட ஒரு அப்பா தன்னோட குழந்தையவே அவன் ஜெயிச்சிருவான்னு சொல்லணும். அவனுக்கு என்ன துறையை தேர்ந்தெடுக்க மட்டும் அப்பாவுக்கு தெரியணும். அல்லது அவனுக்கு எவன் பிடிச்ச துறை, அது சரியான துறையா, அவன் வந்து இவனா பண்றானா அல்லது நண்பர்கள் சொல்லி கேட்கறானா, இந்த விஷயம் எல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ வந்து அப்பா கிட்ட யா அப்பா என்ன முடிவு எடுக்கிறாரோ, ஏன்னா கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாங்க. ஒரு விஷயம் வந்து அந்த காலத்துல எல்லாம் எளிமையா ஒரு டிகிரி முடிக்கணும்னா நூற்றம்பது மீறின ஒரு ஐநூறுரூவா ஆயிரம் ரூபாய் இருந்தால் டிகிரி முடிச்சு வெளியே வந்துடலாம். இப்பெல்லாம் வந்து என்னென்ன படிப்பு எவ்வளோ தெரியுங்களோ, உள்ள அப்ளிகேஷனுக்கு அந்த ரேட் ஆகி போயிடும். மொத்தம் வந்து மூணு வருஷம் படிச்சு வரும்போது என்ன செலவுன்னு இருக்கும், பயங்கரமான செலவுகள். அப்போ அந்த காலத்துல வந்து ஒரு பிஏன்னு குறிப்பிட்ட அளவுக்கு செலவு. இப்பெல்லாம் செலவு பார்க்கவே முடியாது. அப்போ இன்னொரு பத்து வருஷம் இருபது வருஷம் முப்பது வருஷம் பாருங்க, செலவு எங்க போயிருன்னு தெரியாது. கட்டுக்கடங்காத அளவுக்கு வந்து கட்டணம் போயிட்டு இருக்கு. அப்புறம் முதல்ல படிச்சாகணும்ல. அப்போ வந்து அவர் அப்பானவர் எவ்வளவு கஷ்டப்பட்டு சம்பாதித்ததுக்கு அவருடைய குடும்பத்தையும் சரி செய்து கொண்டு, அதே மாதிரி என்ன ஒண்ணு கொஞ்சம் குழந்தைகளும் நல்லா படிக்கணுங்கிறதுக்காக தான் படிக்காத இடத்துல எல்லாம் கொண்டு போய் எங்கேயும் சுற்றி இங்கே சுற்றி பணத்தை ஸ்கூலை கொண்டு போய் படிக்க வச்சு எத்தனை விஷயத்தை பண்றாங்க. ஒரு அற்புதமான மாற்றம் இல்லவா? அப்போ அற்புதமான மாற்றம் வந்து எல்லாத்துக்கும் கிடைக்காது. ஒரு நல்ல சிறந்த மாற்றம் அப்படிங்கிறது அப்பா உருவாக்குற விஷயம். அதே மாதிரி பையன் வந்து அவனா சுயமா முடிவெடுக்கணும். இது ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு கேட்டோ மற்றவங்களுக்கு கேட்டோ அவங்க யோசனை பண்ற முடிவுகள் நல்ல முடிவுகளா இருக்கும். அதில் ஒன்றும் கருத்து மறுதல் கிடையாது. ஏன்னா அந்த பையனுன்னா அவனுக்கு பிடிச்ச துறையில் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அவனுக்கு ஒரு விளையாட்டுல இன்ட்ரெஸ்ட்னா அவனுக்கு பிடிக்கும். நம்மளுக்கு எது பிடிச்சதோ அந்த துறையில் நம்ம ஜெயிச்சோம்னா we can do anything everything. அப்போ நம்ம தீபம் வைக்கிற வழிபாடு செஞ்சு பாருங்க, வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் இருக்கும். அதே அது எந்த நேரத்தில்? பஞ்சபட்சி அரசு நேரம் பார்த்துங்க, பஞ்சாங்கம் இருக்குது, மற்றபடி எத்தனையோ வந்து கிடைக்குது, அது பார்த்துக்கலாம். அரசு நேரம் பார்த்து கண்டுபிடிச்சிக்கலாம். அதுக்கு அடுத்து வந்து ஜோதிடத்துல வந்து புஷ்கர நவாம்சம் அப்படின்னு ஒன்று இருக்குங்க. புஷ்கர நவாம்சம்ங்கிறது என்னன்னா, ஒரு நட்சத்திரத்துல வந்து ஒரு குறிப்பிட்ட பாதங்கள் மட்டும் நல்ல பாதங்களா இருக்கும். குறிப்பிட்ட பாதங்கள் நல்ல பாதமா இருக்கும். அந்த நேரத்தில் விளக்கேற்றலாம். இதுல வந்து புஷ்கர நவாம்சத்துல ஒருத்தனுக்கு கொடுத்த பணத்தை கேட்கலாம். யாராவது பணம் கொடுத்தோம்னா புஷ்கர நவாம்சத்துல பணம் கேட்டால் பணம் வந்துவிடும். புஷ்கர நவாம்சத்துல பணம் கேட்டால் பணம் வந்துடும். புஷ்கர நவாம்சங்கிறது வாழ்க்கையில் வெற்றி பெறக்கு ஒரு அப்ளிகேஷன் போடலாம், ஒரு புதுசாக தொழில் ஆரம்பிக்கலாம், வங்கியில் புதுசாக ஒரு புது கணக்கு போகலாம், மொபைல் நம்பர் புதுசாக ராஜநிலை நம்பர் வாங்கினாங்க, அது ராஜநிலை நம்பர் வந்து அந்த புஷ்கர நவாம்சத்தில் வந்து ஆக்டிவேஷன் பண்ணலாம். ஏன்னா அவங்க கொடுக்குற கணக்கு வேற, இப்போ நான் வந்து எனக்கு தோன்ற விஷயம் சொல்கிறேன், அவ்வளோதான். ஏன்னா நாம் எது பண்ணுறோமோ அது நம்ம நம்ம என்ன இந்த இது புஷ்கர நவாம்சம் அந்த அளவுக்கு வேலை செய்யக்கூடிய ஒரு ஆற்றல் கொடுக்குறது புஷ்கர நவாம்சம். எதை வேணாலும் செய்யலாம். புஷ்கர நவாம்சத்தில் வந்து எந்த வேலை செஞ்சாலும், ஒரு பொண்ணு பார்க்க போகிறது புஷ்கர நவாம்சத்தில் போகலாம், பையனை ஸ்கூலில் சேர்த்துறது புஷ்கர நவாம்சத்தில் சேர்த்தலாம், புஷ்கர நவாம்சத்தில் சேர்த்தலாம், வெளியூர் பயணம் போகிறது புஷ்கர நவாம்சம் போகலாம், ஏதாவது டிக்கெட் கிக்கெட் புக் பண்ணுறது ஏதாவது பண்ணோம்னா புஷ்கர நவாம்சம் பண்ணலாம். நீங்கள் என்ன பண்ண நினைச்சாலும் புஷ்கர நவாம்சத்தில் செஞ்சு பாருங்கள். ஒரு தினசரி தீபம் ஏற்றி காலையில் புஷ்கர நவாம்சத்தில் தீபம் ஏற்றி பாருங்கள். வாழ்க்கையில் மாற்றம்ங்கிறது வியத்தகு மாற்றம் வரணுங்க. அப்போ தான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியுங்க, ஒரு சந்தோஷம் வரணுங்க. இது வந்து எல்லாருமே செய்யலாம், இது ஒன்றும் பெரிய கஷ்டமெல்லாம் கிடையாது. செய்யறதுக்குங்கிறது என்னென்னா ஒரு அதுக்குன்னு நேரம் ஒதுக்கணுங்க. அப்போ என்னென்னா சூரியனோட நட்சத்திரத்துல ஒன்றாவது பாதமும் நாலாவது பாதமும் வந்து ஒரு நட்சத்திரத்தை நாலா பிரிக்கிறாங்க. இந்த நாலா பிரிக்கும் போது ஒன்றாம் பாதம், ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம்னு பிரிக்கிறாங்க இல்லைங்களா? உங்களுக்கு தெரியும், எல்லாத்துக்குமே தெரியும். இது என்ன, நீங்க எல்லாமே ஜோதிட ஞானிகள் தான், ஒரு தெரியாதவங்க ஒருத்தரும் கிடையாது. இருந்தாலும் என்னன்னா ஒரு கோடு போட்ட விஷயங்கள் சொல்லணும்னா தெளிவாக சொல்லிடணும் அல்லவா? அப்போ ஒரு நட்சத்திரத்தை நாலா பிரிக்கிறோம். சூரியனோட நட்சத்திரங்கள் மூன்று நட்சத்திரத்துல வந்து ஒன்னாவது பாதம் நாலாவது பாதம் புஷ்கரணாம்சம், சந்திரன் அதில் வந்து ரெண்டாவது பாதம் புஷ்கரணாம்சம். செவ்வாய்க்கும் புதனுக்கும் புஷ்கரணாம்சம் கிடையாது. செவ்வாய்க்கும் புதனுக்கும் புஷ்கரணாம்சம் கிடையாது. குருவுக்கு ரெண்டாம் பாதமும் நாலாம் பாதமும் புஷ்கராம்சம். குருவோட நட்சத்திரம் புனர்பூசம் விசாகம் பூரட்டாதியில் ரெண்டாம் பாதம் நாலாம் பாதம் புஷ்கரணாம்சம். அதே மாதிரி சுக்கிரனுக்கு வந்து மூணாவது பாதம் புஷ்கரணாம்சம். சனிக்கு வந்து ரெண்டாவது பாதம் புஷ்கரணாம்சம். ராகுக்கு வந்து திருவாதிரை சுவாதி சதயம் நாலாவது பாதம் புஷ்கரணாம்சம். கேதுக்கு கிடையாது. ஸோ வந்து இவ்வளோதான் விஷயம். இந்த புஷ்கரணாம்சத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. புஷ்கரணாம்சத்தில் தீபம் போடுங்க, புஷ்கரணாம்சத்தில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுங்க, புஷ்கரணாம்சத்தில் வண்டி வாங்குங்க, புஷ்கரணாம்சத்தில் கையெழுத்து எதுக்கு அக்ரிமெண்ட் கையெழுத்து போடுங்க, புஷ்கரணாம்சத்தில் யாராவது பணம் கொடுத்தாங்கன்னா ஃபோன் பண்ணி கேளுங்க. பணம் யாராவது கொடுத்துருக்கோம் ரொம்ப நாள் ஆச்சு பணம் வரமாட்டேங்க அப்படின்னா புஷ்கரணாம்சத்தில் கூப்பிட்டு ஃபோன் பண்ணி கேளுங்க. இதை நீங்கள் செய்ய செய்ய அந்த அந்த எண்ண அலைகள் வேலை செய்யறக்க ஆரம்பிச்சு அதில் பாசிட்டிவ் ஹண்ட்ரட் பர்சன்ட் வேலை செய்யும். இது செஞ்சு அதாவது ஒருத்தருக்கு ஒரு ஒரே நாளில் நடந்தாலும் நடக்கலாம், ஒருத்தருக்கு பத்து நாள் நடந்தாலும் நடக்கலாம். ஆனால் கேரண்டியான முழுவான வெற்றி கொடுக்கறது புஷ்கரணாம்சம். அப்போ புஷ்கரணாம்சத்தில் வந்து ஒரு கோயிலுக்கு, சாமி கோயிலுக்கு போகலாம். அதே மாதிரி எந்திரங்கள் எழுதலாம். ஒரு வாழ்க்கையை மாற்றக்கூடிய எண் எந்திரங்கள் நிறைய இருக்குது, சக்கரங்கள் இருக்குது, விபூதி இருக்குது. ஒரு கோயிலில் போய் தெய்வத்தை வழிபடுறது. அதே மாதிரி ஒரு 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 கடையில் பூ வாங்குகிறோம், அது மாதிரி தெய்வத்துக்கு பூஜை வாங்குறதெல்லாம் வந்து புஷ்கரணாம்சத்தில் வாங்கினா ரொம்ப நல்லாயிருக்கும். அப்போ ஒரு பூ வாங்குறோம், சாமிக்கு வாங்குகிறோம், ஒரு தெய்வத்துக்கு வாங்குகிறோம், புஷ்கரணாம்சத்தில் வாங்கலாம். அதே மாதிரி விபூதி, சந்தனம், குங்குமம், நம்மளுக்கு என்னென்ன அத்தியாவசிய பயன்படுத்த பயன்படுத்துகிறோமோ எல்லாம் புஷ்கரணாம்சத்தில் வாங்கி பாருங்க. ஏன்னா வாழ்க்கைங்கிறது ஒரு ஜெயிக்கக்கூடிய ஒரு போராட்டம். எத்தனை போராட்டம் இருந்தாலும் வாழ்க்கையில் ஜெயிச்சாகணும். இன்றைய இளைஞர்கள் தான் வந்து எதிர்காலத்தினுடைய ஒரு தூண்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஒரு அற்புதமான தருணம், நல்ல நேரத்தை பயன்படுத்தி அனைவரும் வெற்றியடைய நான் வணங்கக்கூடிய வாராகி அன்னையை வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.